அருமை பெரியோர்களே, அன்பு தாய்மார்களே என்று அழைக்கும் பேராசிரியர் சாலமன் பாப்பையாவின் பிரபலமான குரல் நெசவாளர்களுக்காக ஒலிக்கப் போகிறது. நெசவாளர்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்காகவும் எந்திரமயமான யுகத்தில் கைத்தறி கைத்திறன் பற்றி உலகறிய செய்யும் வகையிலும் சென்னையில் வரும் 22ஆம் தேதி கலைஞர் அரங்கத்தில் சாலமன் பாப்பையா தலைமையில் சிறப்பு பட்டிமன்றம் நடைபெறவிருக்கிறது. இது குறித்து சென்னையில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த ரோட்டரி சென்னை பல்லவாவின் நிறுவன தலைவர் AL Chidambaram கூறுகையில், தறி நெய்பவர்களின் குழந்தைகளுக்கு கல்விக்காக பட்டிமன்றம் மூலம் கிடைக்கும் நிதியை பயன்படுத்துவோம் என்று கூறினார். இந்தியாவில் போலியோ நோயை ஒழிக்க முழு மூச்சாக பாடுபட்டது ரோட்டரி கிளப் தான் என்றும், அதே அமைப்பு நெசவாளர்களின் வறுமையை போக்க தங்களால் இயன்ற உதவியை செய்வதில் பெருமை என்றார் ரோட்டரி சென்னை பல்லவா அமைப்பின் பொருளாளர் பால்ராஜ். தறியை பற்றியும் நெசவாளர் வாழ்நிலை பற்றியும் அறியாத நிலை உள்ளதென்றும், மக்கள் மத்தியில் கைத்தறி பற்றி விழிப்புணர்வு ஊட்டுவதற்காகவே இந்த பட்டிமன்றம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்று ரோட்டரி சென்னை பல்லவாவின் துணைத் தலைவர் TB Ramesh தெரிவித்தார். முன்னதாக நெசவாளர்களின் நன்மைக்காக அம்பத்தூரில் தறி ஆலையகம் நடத்தி வரும் எஸ் சண்முகம் இதை கொஞ்சம் படிங்க என்ற நூல் வெளியிட்டார். இந்த நூலின் மூலம் 1950ஆம் ஆண்டுகளில் நெசவாளர்களின் நிலை எப்படி இருந்தது, இப்போது எப்படி இருக்கிறது என்று உணர்த்தி இருப்பதாக அவர் தெரிவித்தார். விவசாயிகளைப் போல போராடுவதற்கான சக்தி நெசவாளர்களுக்கு இல்லை என்றும், கேள்விக்குறியை போன்ற முதுகை வளைந்த அந்த சமூகத்தின் மேன்மைக்காக வரும் சட்டமன்ற கூட்டத்தொடரில் நெசவாளர்களுக்காக தனி நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார்.
சார், இந்த இதை கொஞ்சம் படிங்க. இந்த புத்தகம் கைத்தறி நெசவாளர் பற்றிய நெசவு தொழில் 1950 எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்கிறது விளக்கத்துக்காக தான் இந்த ஒரு புத்தகத்தை தறியாலயத்தின் உரிமையாளர் நான் சண்முகம் எழுதி. இது இங்கே ஒரு அறிமுகம், இந்த புத்தகம் அறிமுகம்.
இப்பொழுது நாங்கள் இந்த தறி நெய்வோருடைய சமூகத்திற்கு உதவி செய்ய வேண்டும். ஏன்னா அது நலிவடைந்து போன காரணத்தினால் அதற்கு உதவி செய்ய வேண்டும் என்று திரு சண்முகம் அவர்கள் மிகவும் பாடுபட்டு இதை எங்கள் சங்கத்தின் மூலமாக, ரோட்டரி சங்கத்தின் மூலமாக அவர்களுக்கு ஏதாவது உதவி செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு இப்ப இந்த பட்டிமன்றம் ஜூன் 22ஆம் தேதி சாலமன் பாப்பையா அவர்கள் தலைமையில் நடத்தி அதில் வருகின்ற வருமானத்தை ஒரு பேங்க்ல டெபாசிட் பண்ணி அதில் வருகின்ற இன்கம் என்ன வருதோ அதை வந்து இந்த நெசவாளர் கம்யூனிட்டிக்கு அவங்களுக்கு அவங்க டெவலப்மெண்ட்டுக்காகவும் அவங்களுடைய பிள்ளைங்க படிக்கிறதுக்கு அந்த வசதிகள் செய்து கொடுப்பதற்காகவும் இந்த ஒரு முயற்சி எடுத்து இந்த 22ஆம் தேதிக்கு சாலமன் பாப்பையா அவர்கள் தலைமையில நடத்துகிறோம். ஸோ நீங்க நிருபர்கள் எல்லாம் வந்து கலந்து
கலந்துட்டு இருக்காங்க. இந்த ரோட்டரி நிறுவனம் வந்து அகில உலகத்துல வந்து 100 வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு ஆரம்பிச்சு. மெயினா வந்து ரோட்டரி வந்து போலியோ ஒழிப்புக்காக ரொம்ப நல்லா பண்ணி இப்ப இந்தியாவிலே போலியோ ஒழிஞ்சதுக்கு ஒரு மெயின் காரணமே ரோட்டரி தான். இப்ப இந்த நெசவாளர்களுக்கு உதவி பண்ண நிறைய பேருக்கு உதவி பண்ணிட்டு இருக்கோம், பள்ளிக்கூடம் ஸ்கூலுக்கு அதுக்கெல்லாம். இப்ப நெசவாளர்களுக்கு கோரிக்கையா இருந்தது. இப்ப சண்முகம் வந்து அந்த கம்யூனிட்டி அவங்களுடைய கஷ்டம் அவருக்கு தெரியும். ஏன்னா அவர் அங்கிருந்து வந்தவர். அதனால அவங்களுக்கு உதவி பண்ணணும்னு சொல்லி நாங்க ஏற்கனவே 2 வருஷம் முன்னாடி கொஞ்சம் பணம் எல்லாம் கலெக்ட் பண்ணி எங்க ஏஎல்சி சார்லாம் அது 1 லட்சம் கொடுத்தாரு. அது போய் அங்க அவங்க நெசவாளர் குடும்பத்துல போய் அவங்க பசங்க எஜுகேஷன் படிப்புக்காக கொடுத்துட்டு வந்திருக்கோம். இப்ப திருப்பி கொஞ்சம் பெரிய அளவுல உதவி பண்ணி ஒரு பெர்மனண்டா ஒண்ணு பண்ணணும் அப்படின்றதுக்காக இந்த பட்டிமன்றம் ஒண்ணு நடத்தணும்னு அவருடைய கனவு, சண்முகத்தோட கனவு இது. அதை இப்ப ரொம்ப முயற்சி எடுத்து வேகமா பண்ணிட்டு இருக்கோம். அது வர்ற அந்த வருமானத்தை வந்து ஒரு ட்ரஸ்ட்ல மாதிரி போட்டு அந்த வருமானத்தை தமிழ்நாடு முழுக்க உள்ள தமிழ்நாடு பாண்டிச்சேரி உள்ள நெசவாளர்களுக்கு எங்க ரோட்டரி சங்கத்து மூலமாவே நம்ம யாருக்காவது சும்மா கொடுத்துடாம இருக்கு. அந்த பணம் வந்து ஒரு ப்ராப்பரா சரியான ஆளுக்கு போய் சேரணும்னா ரோட்டரி மூலமா கொடுத்தாதான் சரியா வரும். அவங்கள வச்சே செலக்ட் பண்ணி அந்த மாணவர்களுடைய படிப்பு செலவுக்காக கொடுத்து நெசவாளர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில உதவி பண்ணணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக இந்த பட்டிமன்றத்துக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு சாலமன் பாப்பையா அவருடைய பட்டிமன்றத்தை அரேஞ்ச் பண்ணி நடந்ததுதான் இருக்கு.
தறி நெசவு கைத்தறினா யாரும் பெருசா யாருக்கும் தெரியாது. ஸோ இதை வந்து ரீச் பண்ணணும். தறி ஆடைகம் அப்படி தறி அப்படிங்கிற விஷயத்தை ரீச் பண்ணணும். அந்த ரீச் பண்ணும்போது மக்களோட அவேர்னஸ் கிரியேட் ஆகும், பையிங் பவர் இன்க்ரீஸ் ஆகும். பையிங் பவர் இன்க்ரீஸ் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்கா அவங்களுடைய வாழ்வாதாரம் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ செகண்ட் திங் வந்து பண்ற நாங்கள் பட்டிமன்றம் சாலமன் பாப்பையா தலைமையில பண்ண போற பட்டிமன்றத்தை வச்சு அந்த வர ப்ரொசீடிங்ஸை அவங்க கம்யூனிட்டிக்கு அதை டெவலப் பண்றதுக்காக யூஸ் பண்ண செகண்ட் ஜெனரேஷன் டெவலப்மெண்ட். ஸோ உங்கள் அனைவரும் எங்களுக்கு ஒத்துழைப்பு தந்து மேம்படுத்தி இந்த விழாவை சிறப்புமாறு வேண்டிக் கொள்கிறேன். நன்றி.
நிறைய போராடி கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷமா தான் அது பட்ஜெட். நாங்க என்ன இந்த ஒரு தறி சமூகம் வந்து போராடக்கூடிய சக்தி இல்லை. ஒரு 2 நாள் லீவ் போட்டாக்கா அவங்க அடுப்புல பூனை தூங்க ஆரம்பிச்சிருவாங்க. கொஞ்சம் அதாவது என்ன வலுவிழந்த ஒரு சமுதாயமா இருக்கு அவங்களோட சமுதாயம். ஏன்னா வருமானம் தான் ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிடணும்னு ஸ்டாமினா கிடைக்கும். ஒருவேளை வருமானம் அதிகம் இருந்தால் 2 நாள் லீவ் போட்டு போராட முடியும். ஸோ போராட முடியாத ஒரு சமுதாயமா இருக்குது. ஸோ இவங்க என்ன பண்ணணும், அதுக்காக இப்ப எப்படி விவசாயத்துக்கு தனி ஒரு பட்ஜெட் வச்சிருக்காங்களோ அது ஏன் நெசவாளருக்கு வைக்கக்கூடாது? நாங்க எந்தெந்த மாவட்டத்துல யாராவது சந்திக்கிறோமோ அந்த நெசவாளருக்கு பூரா அதை தான் கேட்கறாங்க. இந்த நெசவாளர் என்ன கேட்கறாங்க?